இன்னைக்கு நம்ம கத்திரிக்காய் செடியில வந்து கத்திரிக்காய் கொஞ்சம் பெருசா இருக்குது. இங்க பாரு. ம் ஒரு கத்திரிக்காய் பெருசா இருக்குது. கத்திரிக்காய் பூ இது ஒரு ரெண்டு மூணு கத்திரிக்காய் வச்சிருக்குது. இதுலயும் பூ வச்சிருக்குதுப்பா. இந்த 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 கரும்பெல்லாம் சைடுல இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும்பா. ரெண்டே ரெண்டு கரும்பு மட்டும் விடணும். அப்பதான் நல்லா வளரும், சத்து கிடைக்கும் இதுல. இந்த முருங்கை மரத்தை வந்து இது மேல எதனா இது வைக்கணும். இந்த செம்பருத்தி செடியில வந்து அரு இது பாரு, அரு காலையில நிறைய பூக்கும்பா. காலையில வந்துடலாம்னா ஒண்ணு ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு.
இன்னைக்கு பூத்துந்து இன்னைக்கு ஒண்ணும்.
இன்னைக்கு ஒண்ணுமே பூக்கல. ஏழு அரும்பு வச்சிருக்குது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு. இன்னும் அந்த பக்கம்லாம் இருக்குது. நாளைக்கு காலையில வரலாம்.